மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் படத்திலிருந்து தென்றல் ஆடும்.
சுந்தர பாண்டியன் எம்ஜிஆர் சார் ஆக்ட் பண்ண படம் அது. அவர் நடித்த ஏராளமான படங்கள்ல நான் பாடியிருக்கேன். உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன், சிரித்து வாழ வேண்டும், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன், மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன், நிறைய படங்களை நான் பாடியிருக்கேன். இந்த பாட்டு வந்து ரொம்ப ஒரு கிளாசிக்கல் ஸ்டைல்ல எம்எஸ்வி சார் ரொம்ப ரொம்ப அழகா போட்டிருப்பார். ஒரு ராக மாளிகை மாதிரி வரும். ஜேசுதாஸ் சாரும் நானும் இணைஞ்சு பாடியிருக்கோம்.
வாவ்.
எனக்கு one of my favourite duets இது. ரொம்ப அழகான பாடல் எனக்கு.
தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம். என் தேவதை அமுதம் சிந்திடும் நேரம் இனி என்ன நாணம்.
அன்னவன் உங்கள் பொன்னுடல் அன்றோ இந்திரலோகம். அந்தி மாலையில் அந்த மாறனின் கணையில் ஏன் இந்த வேகம், ஏன் இந்த வேகம்?